Friends, Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. எங்கள் கோமதியுமே சக்திவேல் பேசிக்கிட்டதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவமாகவும், இங்கே கதிருக்கும் ராஜிக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியுமே சொல்லிடுறாங்க. இங்கே இதை பார்த்த பாண்டியனுக்கு பயங்கர கோவமாகவும் அந்த கோவத்தில் உறைஞ்சியுமே நின்றுடுறாரு. உடனே இங்கே சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே எங்கள் சக்திவேலுமே அங்கே எழுந்து நின்றுக்கிட்டு, எங்களோட மரியாதையை நீ கெடுத்தது இல்லாமல் மறுபடியும் எங்களை நீங்கள் அசிங்கப்படுத்தியிருக்க, அதுவும் இல்லாமல் இந்த விஷயத்த மறைச்சி வச்சுருந்துருக்க, இதுக்கு மேலேயுமே இந்த வீட்டில் நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலையும் அந்த சாப்பாடை விட்டுட்டு எழுந்து போய் நின்றுடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் எதுவுமே பேசாமல் அங்கே சைலண்டாக நின்றுக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் ராஜி மீனான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. எதுக்கு அத்தை இது மாதிரி ஒரு விஷயத்த இப்போ சொன்னாங்க அப்படின்ற மாதிரியுமே அவங்க ஏற்றி விட்டு நின்றுக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் சக்திவேலுமே நீ தான் எல்லாத்துக்குமே காரணமாக, என்னோட மரியாதையை நீங்கள் முன்னாடியே நீங்கள் கெடுத்துட்டு வந்தீங்க, அதுவும் இல்லாமல் வீட்டு டிரைவரை நீ கூட்டிகிட்டு வந்த போது எங்களுக்கு எவ்வளோ அவமானம் இருந்துச்சு தெரியுமா, நீ பண்ண அசிங்கத்தை விட மறுபடியும் பண்ண பார்த்தியா அந்த அசிங்கம் தான் இன்னும் எங்களால் மறக்க முடியல அப்படின்ற மாதிரியுமே சக்திவேல் பயங்கர கோவமாகவும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா அப்பத்தாவுமே சக்தி என்னடா பேசிக்கிட்டு இருக்க, இங்கே எல்லாருக்குமே நீ சண்டை உருவாக்கிக்கிட்டு இருக்க, இங்கே கோமதி ஏதோ தெரியாமல் ரெண்டு பேரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டா, நீ அந்த விஷயத்தை வச்சு நீ இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குடா, என்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்த, இந்த வீட்டுக்கு வந்து நீ சாப்பிட்டுட்டு ஒழுங்காக வாய் மூடிக்கிட்டு போடான்னா இங்கே பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு போகிற அப்படின்ற மாதிரியுமே இங்கே அப்பத்தாவுமே சக்திவேலை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே முத்துவேலுமே ஆத்தா நீங்கள் ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஏன்னா அங்கே கோமதி மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு அதை மறைச்சி வச்சுட்டு இருக்கா, இவளெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன், இதுக்கு மேலே இவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த சவகாசமும் கிடையாது, அந்த வீட்டில் இருந்து ஒருத்தர் கூட இந்த வீட்டுக்கு வரவும் கூடாது, இந்த வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் பயங்கர கோவமாக தான் நின்றுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் முத்துவேல் தான் இங்கே எதுவுமே பேசாமல் இருந்தார். இப்போ முத்துவேலுமே அங்கே கோ பாண்டியன் குடும்பத்து மேலே பயங்கர கோபமாக ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் உங்கள் முத்துவேலுமே வெளியேவும் கிளம்பிட்டுறாரு. அதுக்கப்புறம் உங்கள் கோமதியுமே கெஞ்சுறாங்க, அண்ணா இங்கே இருங்கண்ணே, ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரியுமே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்காம எங்கள் முத்துவேல் சக்திவேல்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே எங்கள் சக்திவேலுமே இதுக்கு மேலே நீங்கள் எங்கள் குடும்பத்தில் நீங்கள் பிறக்கலை அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. இப்படி ஒரு வார்த்தையை கேட்ட கோமதியுமே மனம் உடைஞ்சி அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜியும் கதிருமே நின்றுக்கிட்டு அழுதுகிட்டுமே இருக்காங்க. ஏன்னா ராஜி வந்து இந்த இந்த இவங்கெல்லாம் வந்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே இது மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரியாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பயங்கர வருத்தமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது அப்பா நீ நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கப்பா அப்படின்ற மாதிரியுமே ராஜி கெஞ்சுறாங்க. ஆனால் இதெல்லாம் கேட்காம இங்கே முத்துவேலுமே பயங்கர கோவமாக தான் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே பாண்டியனுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா பாண்டியனுக்கு இந்த விஷயமுமே தெரியாது. ஏன்னா பாண்டியனுக்கு தெரியாமலே எங்கள் கோமதி இங்கே கதிருக்கும் ராஜிக்குமே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த விஷயத்தை எங்கள் பாண்டியனுக்கு தெரியாமல் மறைச்சி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சக்திவேல் வாயக்கில்லாரி இப்போ இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. இங்கே பாண்டியனும் ஒரு முடிவு எடுத்துடுறாரு. கோமதி இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டா, இந்த தப்பை பண்ணிட்டு என்கிட்ட இருந்து மறைச்சி வச்சா பார்த்தியா, அது மிகப்பெரிய தப்பு. இங்கே மயில் பண்ணிட்டு போனா பாரு, அந்த தப்பை விட இது மிகப்பெரிய தப்பு, இது மறைச்சி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியன் பயங்கர கோவமாக நின்றுக்கிட்டு இதுக்கு மேலே இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட சொல்ல, கோமதி அது எங்க நான் ஏதோ தெரியாமல் இந்த விஷயத்த மறைச்சி வச்சுட்டேன், ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருச்சு, அதனால தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன், இல்லைனா நான் இது மாதிரி விஷயமெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க கோமதியும். இதெல்லாம் கேட்காம பாண்டியனும் நீ இது மாதிரி மறைச்சி வச்சிருக்க கூடாது, உன் மேலே நான் எவ்வளவோ நம்பிக்கை வச்சுருந்தேன், இந்த குடும்பத்தில் நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு என்கிட்டயே மறைச்சி வச்சுட்டு இருந்துக்க பார்த்தியா, அது நினச்சா எனக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் பாண்டியன் சொல்கிறாரு. உடனே கோமதியும் எங்க இதை நான் மறைக்கணும்னாலாம் இல்லை, இது இந்த இது தெரிஞ்சால் நீங்கள் ரொம்பவே கோவப்படுவீங்க, என்னை திட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த விஷயத்தை மறைச்சி வச்சேங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் கேட்காம பாண்டியனும் இதுக்கு மேலே இப்படி இது பொய் சொல்லிட்டு இப்படி இந்த விஷயத்தை மறைச்சி வச்சுட்டு இந்த வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது, இப்படி பொய் சொன்னவங்க இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, இதுக்கு மேலேயுமே கோமதி நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு மாதிரியுமே இங்கே பாண்டியன் சொல்லிடுறாங்க. ஏன்னா இங்கே நம்ம மயிலை இப்படி ஒரு விஷயத்த மறைச்சி வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம வீட்டை விட்டு துரத்தணும். அதே மாதிரி தான் உனக்குமே, நீயும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவளுக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, அவளுமே ஒரு தப்பை பண்ணிட்டு அதை மறைச்சி வச்சிருந்ததா, நீயும் இது மாதிரி ஒரு தப்பை செஞ்சுட்டு மறைச்சி வச்சிருந்துருக்க, எந்த வித்தியாசம் இருக்குது, அவளுக்கும் உனக்கும் வித்தியாசமே கிடையாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியன் பயங்கர கோவமாக அந்த மயிலை கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க. உடனே இங்கே கோமதியும் எங்க அவ பண்ண தப்பாங்க நான் பண்ணேன், என் என்னோட பையன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி பண்ணி வச்சேன், அதுவும் இல்லாமல் இங்கே ராஜோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிச்சு தான் நான் இது மாதிரி ஒரு விஷயத்த நான் பண்ணி வச்சேங்க, நான் தப்பான ஒரு எண்ணத்தில் இது மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நான் பண்ணலை அப்படின்ற மாதிரியுமே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோவமாயிடுச்சு. ஏற்கனவே எங்கள் சக்திவேல் பாண்டியனை அசிங்கமாகவும் பேசிட்டு இருந்தாரு, அவர் ஃபேமிலியையுமே அசிங்க பே பேசிகிட்டு இருந்திருப்பாரு. அதெல்லாம் கேட்டு கோவமாக இருந்தார். ஆனால் எதுவுமே பேசாமல் தான் இருந்தார். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க, அதுவும் இல்லாமல் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நம்மளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தால எங்கள் பாண்டியனுமே எதுவுமே பேசாமல் உக்காந்துட்டு இருந்தார். ஆனால் கோமதி இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு மறைச்சி வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட கோ இது பாண்டியனால் சகிச்சிக்க முடியல. அதனால நீ இது மாதிரி ஒரு குடும்பத்தில் இப்படி ஒரு விஷயத்த மறைச்சி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சதும் நம்ம ஃபேமிலியில் உனக்கும் எனக்கு இருந்த உறவு இப்போயே விரிசல் ஆயிடுச்சு அப்படின்னு மாதிரியுமே எங்கள் பாண்டியன் சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் இங்கே இடியே விழுந்த மாதிரி இருக்குது இங்கே கோமதிக்கும். உடனே எங்க ஒரே விஷயத்தில் என்னை தூக்கி போட்டுட்டீங்களே, நான் உங்கள் மேலெல்லாம் எவ்வளோ பாசம் வச்சுட்டு இருந்தேன், நான் ஏதோ ஒரு இது நம்பிக்கையில் ஒரு பாசத்தில் ஒரு ராஜோட வாழ்க்கையை பார்த்து இப்படி ஒரு விஷயத்த நல்ல ஒரு விஷயத்தை தான் நான் பண்ணேன், ஆனால் இப்படி தப்பாக முடியும்னு சொல்லிட்டு நான் எதிர்கூட பார்க்கல. ஆனால் இப்போ பாரு, இங்கே ராஜியும் கதிரும் நல்லா சந்தோஷமாக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி சொல்கிறாங்க. உடனே பாண்டியனுமே அங்கே நின்றுக்கிட்டு இருக்க உடனே கதிருமே வந்து அப்பா அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் தான்ப்பா இங்கே ராஜி என்ன கட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அம்மா எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அம்மா மேலே எந்த தப்புமே இல்லைப்பா, அம்மாவை வீட்டை விட்டு போக சொல்லாதீங்கப்பா அப்படின்ற மாதிரியுமே இங்கே கதிருமே கெஞ்சுறாங்க. உடனே ராஜியுமே ஆமாங்க மாமா, இது அம் அத்தை மேலே எந்த தப்புமே இல்லை, அங்கே க கதிர் சொல்கிறது தான் உண்மை. ஏன்னா அத்தை வந்து அப்போ தான் வந்தாங்க, நாங்கள் அத்தையே வரலனாலுமே நாங்கள் கல்யாணம் பண்ணியிருப்போம். ஆனால் அத்தை வந்து நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க. அதெல்லாம் நாங்கள் கேட்காம அதெல்லாம் நாங்கள் கேட்காம நாங்கள் தான் இது மாதிரி பண்ணிட்டோம் மாமா, இது அத்தையை மன்னிச்சுக்கோங்க மாமா, எங்களையுமே நீங்கள் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியுமே அங்கே பாண்டியன்கிட்ட கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் மீனாக்கு இதை இந்த விஷயத்த எதுக்காக அத்தை சொன்னாங்க அப்படின்ற கோவத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே அத்தை எதுக்கு அத்தை இந்த விஷயத்த நீங்கள் இப்போ சொன்னீங்க, அவங்க தான் தெரியுதில்ல நம்மளுக்கு சண்டையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இங்கே அவங்க வந்து இது மாதிரி இது ஒரு விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, நீங்கள் எதுக்கு வாய் விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே மீனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே இதெல்லாம் கேட்ட இங்கே செந்திலுமே என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் இதுக்கு மேலே கோமதி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காகவும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே கோமதியுமே அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே எங்க நான் இந்த வீட்டில் இருக்கிறதில்ல, நான் கிளம்புறேன், நீங்கள் என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கீங்கன்னு தெரியும், நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்னு மாதிரியுமே அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே அங்கே மீனா ராஜின்னு சொல்லிட்டு செந்தில் கதிர்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே கெஞ்சுறாங்க இங்கே கோமதியை. உடனே கோமதியும் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், அவங்களே என்ன இந்த வீட்டில் இருக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதுக்கு மேலே நான் இந்த வீட்டில் இருந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனுமே ரொம்பவே கோவமாகவும் உக்காந்துக்கிட்டு இருக்க அரசியுமே அப்பா அம்மா போகிறாங்கப்பா, அம்மா ஏதோ தெரியாமல் அது மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டாங்க, அம்மாவை வீட்டுக்குள்ளே கூப்பிடுங்கப்பா, அம்மாவை போக வேணாம்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே அரசியுமே கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் இதை கேட்டுட்டு அரசி இதெல்லாம் உனக்கு எதுவுமே தெரியாது, அவள் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருக்கா, இதை செஞ்சுட்டு அவள் என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்கன்னா கூட நான் இது மாதிரி ஒரு கோவம் பட்டிருக்க மாட்டேன், ஆனால் அவள் இந்த விஷயத்த பண்ணிட்டு என்கிட்ட சொல்லாமல் இருந்ததா மிகப்பெரிய தப்பு அப்படின்ற மாதிரியுமே இங்கே அரசுக்கிட்ட இங்கே பாண்டியனுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.